என்று ஈழம் ரஞ்சன் உடைய பாரியார் மனைவியார் சீதாதேவி சிவரஞ்சன் அவர்கள் தனது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறார். இன்று எமது பிறந்த நாளில் வவுனியாவில் இருவேறு இடங்களில் உணவு வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. அவர் அனுப்பி வைத்த பதினைந்தாயிரம் ரூபாய் பண இலங்கை ரூபாயில் ஐந்தாயிரம் ரூபாய்க்கு இந்த பாடசாலை முன்பள்ளி சிறாருக்கு உணவுகள் வழங்கி கேக் வெட்டி மகிழ்வூட்டப்பட்டுள்ளது. ஆக இந்த உணவுக்காக ஐந்தாயிரம் ரூபாயும் அடுத்து வரும் பார்ட் ரெண்டு காணொலியில் பத்தாயிரம் ரூபாயும் செலவு செய்யப்பட்டுள்ளது. ஆகவே முதலாவது காணொலியான இந்த இதில் ஐந்தாயிரம் ரூபாய்க்கு இந்த மாணவர்களுக்கு இந்த கேக் வெட்டி இந்த உணவுப் பொருட்கள் வேண்டி கொடுக்கப்பட்டுள்ளது. இன்றைய பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிற அன்பு அக்கா சீதா தேவி இளம் ரஞ்சன் அவர்களுக்கு எமது இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி ரஞ்சன்.
Birthday, happy birthday, happy birthday Sita, happy birthday,
கீழே பீச்சா ஃபஸ்ட்டு இட்லி எடுக்கிற பீச்சா பேச பேரு டீச்சர் தருவா சாக்லேட். இங்கே கொஞ்சம் எறும்பு.
சொல்லுங்க.
happy birthday Sita. Vannimainthan TikTok தளத்தினூடாக இன்றைய தினம் பிறந்த நாளை கொண்டாடி இருக்கும் கொண்டாடி கொண்டிருக்கும் ஈழரஞ்சன் சீதாதேவி அவர்களுக்கு அஹ், எமது சார்பாக பிறந்த நாள் தினத்தை அஹ், பிறந்த நாளை அஹ், கொண்டாடி கொண்டிருக்கிறார்.
அங்க அந்த கண்ணை எறும்பு மாதிரி.
எமது பாரதி முன்பள்ளிக்கு அஹ், கேக், அஹ், இட்டலி, அஹ், சோடா, வடை தந்தமைக்கு அஹ், நன்றியை கூறிக்கொள்கின்றோம்.
வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தினூடாக இன்றைய தினம் பிறந்த தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கும் இளரஞ்சன் சீதாதேவி அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு, நீங்கள் நீண்ட ஆயுளோடு இறை இறைவனை வாழ இறைவனை நாங்கள் பிரார்த்தித்துக் கொண்டு, ஆறு உடல் ஆரோக்கியத்தோடும் வாழ, உங்கள் குடும்பத்தோடு நீங்கள் சுகதேகியாக வாழ இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். அத்தோடு இன்று எல்லப்ப மருதங்குளம் பாரதி முன்பள்ளி மாணவர்களுக்கான காலை நேர உணவு மற்றும் சிற்றுண்டிகள், கேக் என்பவற்றை தந்து தருவதற்கான நிதியை வன்னிமைந்தன் டிக்டாக் தளம் ஊடாக வழங்கி வைத்தமைக்கு மனமார்ந்த நன்றிகளை மீண்டும் ஒரு முறை மாணவர் சார்பாகவும் ஆசிரியர் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னிமைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என் வலியை எடுத்து சொல்ல எனக்கிங்கு யாரும் இல்ல, பெண்ணாக பிறந்ததினால் வலிகள் மட்டும் கூடுதையா. என் வலியை எடுத்து சொல்ல எனக்கிங்கு யாரும் இல்ல, பெண்ணாக பிறந்ததினால் வலிகள் மட்டும் கூடுதையா. ஆயிரம் தான் உறவு அருகில் இருந்தும் ஏனென்று கேட்க எனக்கு யாரும் இல்ல. தனிமையில் தவிக்கிறேன், கண்ணீரில வாடுறேன். என் வலியை எடுத்து சொல்ல எனக்கிங்கு யாரும் இல்ல, பெண்ணாக பிறந்ததினால் வலிகள் மட்டும் கூடுதையா. தாயகத்தில் நான் பிறந்து வெளிநாட்டில் வாழுறேன், சந்தோஷம் நான் இழந்து என் வாழ்வை பறிகொடுத்தேன். தாயகத்தில் நான் பிறந்து வெளிநாட்டில் வாழுறேன், சந்தோஷம் நான் இழந்து என் வாழ்வை பறிகொடுத்தேன். விமானம் ஏறி வந்து காயத்தோட வாழுறோம், பஞ்சு மெத்தையிலே தலை சாய்க்க முடியல.
விமானம் ஏறி வந்து காயத்தோட வாழுறோம். பஞ்சு மெத்தையில தலை சாய்க்க முடியல, தாய்மடிய தேடையில உறங்க முடியல. என் வலியை எடுத்து சொல்ல எனக்கிங்கு யாரும் இல்ல. பெண்ணாக பிறந்ததினால் வலிகள் மட்டும் கூடுதையா. என்று வருமோ அந்த சுகமோ, எங்கள் நாட்டில் கண்ட சுகமோ, அந்த நாளை என்னையிலே ஆழ் மனது துடிக்குதே. என்று வருமோ அந்த சுகமோ, எங்கள் நாட்டில் கண்ட சுகமோ, அந்த நாளை என்னையிலே ஆழ் மனது துடிக்குதே. என் வலியை எடுத்துச் சொல்ல வார்த்தை எனக்கில்ல. பெண்ணாக பிறந்ததினால் இந்நிலை தொடருதே. என் வலியை எடுத்துச் சொல்ல வார்த்தை எனக்கில்ல. பெண்ணாக பிறந்ததினால் இந்நிலை தொடருதே. கண்ணெல்லாம் நீராக கண்ணீரில வாழுறேன். என் வலியை எடுத்துச் சொல்ல எனக்கிங்கு யாரும் இல்ல. பெண்ணாக பிறந்ததினால் வலிகள் மட்டும் கூடுதையா. என் வலியை எடுத்துச் சொல்ல எனக்கிங்கு யாரும் இல்ல. பெண்ணாக பிறந்ததினால் வலிகள் மட்டும் கூடுதையா.